அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبير. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. صدق الله العظيم. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்வை அப்படியே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சூரா அம்பியா என்ற அத்தியாயத்திலே, அதாவது நபிமார்கள் என்ற ஒரு தனி ஒரு அத்தியாயத்திலே பல நபிமார்களினுடைய அந்த சோதனைகள், அவர்களுக்குண்டான அந்த வெற்றிகளை பற்றி அல்லாஹு தஆலா வரிசையாக பேசிக்கொண்டே வருவான். அல்லாஹு தஆலா உலகத்திலே இரண்டு நபர்களை கடலிலே சோதித்திருக்கின்றான். அதில் ஒன்று ஃபிரௌன். ஃபிரௌன் வாழும் காலமெல்லாம் தன்னை அனரப்புக்குமுல் ஆலா என்று அகங்காரத்தோடு நான் தான் பெரிய கடவுள் இறைவன் என்பதாக பிதற்றிக் கொண்டு வாழ்ந்தான். அல்லாஹு தஆலா அவனை அழிக்கக்கூடிய நேரத்திலே, அந்த சோதனையான கட்டத்திலே, அவனுடைய முடிவு நெருங்கிவிட்ட நேரத்திலே அந்த ஃபிரௌன் அல்லாஹு தஆலாவிடத்திலே அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக அவன் பிரார்த்தித்தான். ஆனால் அல்லாஹு தஆலா அந்த பிரார்த்தனையை ஏற்கவில்லை. அவன் கேட்பதை பார்த்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடுமோ என்ற அச்சத்திலே சேற்றை எடுத்து அவன் அல்லாஹுவை இறைஞ்சுவதற்கு முன்னால் அவர்களுடைய அந்த ஃபிரௌனுடைய வாயிலே அவர்கள் திணித்தார்கள் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியாக அவன் கடைசி கட்டத்திலே சோதிக்கப்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவை அழைத்தான். அல்லாஹு தஆலா அவனுக்கு பதிலளிக்கவில்லை. மற்றொரு புறத்திலே எப்பொழுதுமே அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டிருக்கின்ற, எப்பொழுதுமே அல்லாஹுவை நினைவுபடுத்த கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவால் நபியாக ஆக்கப்பட்ட ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் இந்த கடலால் சோதிக்கப்பட்டார்கள். யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம்முடைய அந்த சமுதாயத்திற்கு அந்த இறை போதனையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் செய்து செய்து அவர்கள் ஏற்காததின் காரணமாக, யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை புறக்கணித்ததன் காரணமாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிராசையாகி அல்லாஹ்விடத்திலே இறுதி கட்டமாக இவர்களை அழித்து விடு யா அல்லாஹ் என்பதாக துஆ செய்து விடுகிறார்கள். அல்லாஹு தஆலாவும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றான், அவர்களுக்கு வேதனையை நாம் கொடுக்க போகிறோம் என்பதற்காக. ஆனால் அல்லாஹ் அந்த ஊரினுடைய வளமை என்னவென்று சொன்னால், யாரேனும் பொய் சொன்னால் அவர்களை சிறையில் அடைத்து அவர்களை கொலை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலா சொன்ன, அல்லாஹு தஆலா வாக்குறுதி கொடுத்த அந்த வேதனை உங்கள் மீது வரப்போகிறது என்று சொல்லிவிட்டு, அல்லாஹு தஆலா சொல்வதற்கு முன்னால் அந்த வேதனையை விட்டு தப்பிப்பதற்காக அந்த ஊரை விட்டு வெளியேறி விடுகிறார்கள்.
அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பார்க்குறாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி வேதனை வருமா? அவங்களுக்கு சந்தேகமாக இருக்குது மொதல். அதே போன்று கருமேகங்கள் ஒன்று சேர்கிறது, கனத்த இடி சப்தம் கேட்கிறது. இதனை பார்த்தவுடன் அந்த ஊர் மக்கள் விளங்கி கொண்டார்கள், ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது சத்தியம்தான், அவர்களை சொன்னதை போன்றே நமக்கு வேதனை வந்துவிட்டது. அனைத்து மக்களும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை தேடுகிறார்கள். இறுதியாக ஒரு மைதானத்திலே ஒன்று சேர்ந்து அனைவரும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய வேதனை வருவதற்கு முன்னாலே நிறுத்திவிட்டான். பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படியாவது நம்முடைய ஊருக்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்ற ஆசையில் அவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடிச் செல்ல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்தி எட்டுகிறது, அந்த மக்களுக்கு வேதனை வரவில்லை என்பதை. உடனடியாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்து அந்த ஊரை விட்டு வெளியேறதோடு மட்டுமல்லாமல் ஒரு கப்பலிலே பயணம் செய்யக்கூடிய பயணிகள் கப்பலிலே அவர்கள் ஏறி தப்பித்து விடுகிறார்கள். அந்த கப்பல் நடுக்கடலுக்கு சென்ற பொழுது கடுமையான புயல் வீசுகிறது. கப்பலால் நகர முடியவில்லை. கப்பன் தலைவன் சொன்னான், யாரோ ஒருத்தர், நம்மல்ல ஒருத்தர் அவனுடைய எஜமானனுக்கு மாறு செய்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள், அதனால் தான் இந்த கப்பல் நகரவில்லை என்பதாக அந்த கப்பலினுடைய கேப்டன் சொல்கின்றான். யார் என்று ஒவ்வொரு ஆள் தான் விசாரிக்கும் போது ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் தான் என்னுடைய இரட்சகனுக்கு மாறு செய்துவிட்டு அவனுடைய அடிமையாகிய நான் அவனுடைய அனுமதி இல்லாமல் ஓடி வந்துவிட்ட அடிமை என்பதாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி அவர்களை அந்த கப்பலில் இருந்து தூக்கி கடலில் வீசப்படுகிறார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கடல்ல உழுவுற நேரம் கரெக்டா ஒரு மீன் வந்து அவர்களை முழுங்கிடுது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீனுடைய வயிற்றில் சென்று பார்க்கும் பொழுது அந்த மீனுடைய வயிற்றில் ஒரு விதமாக சப்தங்கள் கேட்கிறது. கடலிற்கு ஆழத்தில் சில கற்களில் இருந்தும் ஒரு விதமான சப்தங்கள் வருகிறது. இதை அவர்களுக்கு உணர்த்தப்படுகிறது. இது கடல் மீன்களும் கடலில் உள்ள உயிரினங்களும் அல்லாஹுவை திக்ரு செய்யும் முறை என்பதாக உணர்த்தப்படுகிறது. இதனை பார்த்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹு தாலா இதைதான் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லி காட்டுகின்றான். வதன்னூனி ذهب ஃபதன்ன அல்லன் நக்திர் அலைஹி, அவர் தன்னுடைய கூட்டத்தார்களிடத்திலே கோபப்பட்டு அவர்கள் சென்று விட்டார். அந்த மீனுடைய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று விட்டார். அல்லாஹு தஆலா அவர்களை பிடிக்க மாட்டான் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். அந்த நேரத்திலே அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சோதனையின் போது ஃபநாதா ஃபி துலுமாத்தி, அவர்களுடைய சோதனையிலே அந்த இருளிலே, அந்த மூன்று விதமான இருள், ஒன்று கடலினுடைய இருள், மற்றொன்று இரவினுடைய இருள், மற்றொன்று மீனுடைய வயிற்றினுடைய இருள். இந்த மூன்று இருள்களுக்கு மத்தியிலே அல்லாஹு தஆலா அதை தான் துலுமாத், பல இருள்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அந்த மூன்று இருள்களுக்கு மத்தியிலே அவர்கள் அகப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அல்லாஹு தஆலாவை அழைக்கிறார்கள். அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்பதாக இந்த திக்ரை தஸ்பீஹை அவர்கள் ஓதி மன்னிப்பு கேட்கிறார்கள், கெஞ்சுகிறார்கள், கதறுகிறார்கள், ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். 40 நாட்கள் மீனுடைய வயிற்றிலே இருந்தார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வினுடைய திக்ரோடு அவனை துதிபாடக்கூடியவர்களாக வாழ்ந்தார்கள். அல்லாஹு தஆலா சோதனையான கட்டத்தில் அவனை அழைத்த போது அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கை கொடுத்தான். ஃபிரௌன் வாழும் காலத்திலே அகங்காரம் பிடித்து வாழ்ந்தான். மரண நேரத்திலே அல்லாஹ்வை நினைத்தான். அது எந்தவித பலனையும் அளிக்கவில்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அந்த ஓதிய திக்ரின் காரணமாக 40 நாட்களுக்கு பின்னால் அந்த மீன் ஒரு கரையிலே அவர்களை கக்கி விடுகிறது. இப்படியாக அவர்கள் இருந்த அந்த இருளில் இருந்து அல்லாஹு தஆலா அவர்களை வெளியாக்கினான். இதற்கு பின்னால் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருவசனத்திலே சொல்கின்றான், வகதாலிக நுஞ்சில் முஃமினீன். சிரமமான கட்டத்திலே ஒரு முஃமின் இந்த துஆவை பிரார்த்தித்தாலும் அல்லாஹு தஆலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி விடுதலை அளித்தானோ, எப்படி வெற்றியை அளித்தானோ, எப்படி மீழ்ச்சியை அளித்தானோ, அதை போன்று இந்த முஃமின்களுக்கும் அல்லாஹு தஆலா தருவதாக தன்னுடைய திருமறையிலே, தன்னுடைய சத்திய திருமறையிலே அல்லாஹு தஆலா வாக்குறுதி அளிக்கின்றான். சோதனையான கட்டத்திலே யார் இந்த யூனுஸ் துஆயே யூனுஸ் என்று சொல்லப்படக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இந்த திக்ரை அதிகமாக ஓதி வருகிறாரோ, அல்லாஹு தஆலா வெகு விரைவிலே எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மீட்சியையும் வெற்றியையும் கொடுத்தானோ அதை போன்று அல்லாஹு தஆலா நமக்கும் கொடுக்கின்றான். ஒரு முறை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாதை வழியாக செல்வார்கள். அங்கு ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், அங்கே ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்து ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பார்கள். அவர்கள் தனியாக திக்ர் ஓதி கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய கண் திறந்திருக்கும்.
சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு நேரா போய் சலாம் சொல்லுவாங்க, பதில் வராது. பார்ப்பாங்க, கண்ணு நம்மளை தான் பார்க்குது, சலாம் சொன்னா பதில் வர மாட்டேங்குது. நேரா ஹஸரத் உமர் ரலியல்லாஹு இடத்துல சென்று, ஏதேனும் இஸ்லாத்துல ஏதேனும் ஒரு சட்டம் வந்துருச்சா, சலாம் சொன்னா பதில் சொல்ல தேவையில்லன்னு ஏதாவது வந்துருச்சா, ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் என்னுடைய சலாத்திற்கு பதிலளிக்கவில்லை என்று முறையிடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கூப்பிடுறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு வந்த பிறகு அவர்களிடத்திலே இதை பற்றி உண்டான விசாரணை நடக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த துஆவை நான் மிகவும் உன்னிப்பாக அதிலே மூழ்கியவனாக நான் ஓதி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள். அப்பொழுது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை உங்களுக்கு நான் கற்றுத்தருகிறேன், அது ஆகச்சிறந்த துஆ, அது உங்கள் அனைவருக்கும் அது பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கும் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்து பேசிக்கொண்டே வருவார்கள். இடையிலே ஒரு காட்டரபி நாயகத்தினுடைய சிந்தனையை திருப்பி விடுவார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை சொல்ல மாட்டார்கள். நான் அவர்கள் செல்லும் பொழுது பின்னாலே செல்வேன். சென்று ஒரு கட்டத்திலே நான் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவேன், அந்த துஆவை, ஒரு துஆவை சொல்றேன்னு சொன்னீங்களே நாயகமே, எல்லோருக்கும் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு துஆவை சொல்றேன்னு சொன்னீங்களே நாயகமே, அதை எனக்கு சொல்லவே இல்லை என்ன அப்படின்னு சொன்னோனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த துஆ வேற ஏதும் இல்லை, மீனுடைய வயிற்றிலே இருந்த ஹஸரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எந்த துஆவின் மூலமாக வெளியானார்களோ, எந்த துஆவின் மூலமாக பாதுகாப்பு பெற்றார்களோ, அந்த துஆ தான் அனைத்து சோதனைகளுக்கும் உண்டான கேடயம், அல்லாஹ்விடத்தில் வெற்றி அளிக்கக்கூடிய துஆவும் அதுதான். எனவே நம்முடைய சோதனையான காலகட்டங்களிலேயும் நல்ல செழிப்பான காலகட்டத்திலேயும் அல்லாஹு தஆலாவை அதிக அதிகம் நினைவு கூர்ந்து ஹஸரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆவை அதிகமாக ஓதி நம் பாவ மன்னிப்பு தேடுவதோடு நம்முடைய சோதனைகளை களைவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.